வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும். வணக்கம் என்ற சொல்லில் இதயம் திறந்து உங்களை வரவேற்கிறேன். முதல்ல அடிப்படை வந்து நம்ம சேமிப்பு பற்றி தான் பேச போகிறேன். இன்றைக்கி தலைப்பு வந்து சேமிப்பு பற்றி. சேமிப்பு எல்லாத்துக்கும் அடி அடிப்படை காரணம் வந்து சேமிப்பு. எஃப்டியாக இருக்கட்டும், ஆர்டியாக இருக்கட்டும், ஆர்டியாக இருக்கட்டும், பிஎஃப்எஃபாக இருக்கட்டும், கோல்டாக இருக்கட்டும், எல்லாவோட அடிப்படை தேவையை பூர்த்தி பண்ணக்கூடியது சிறு சேமிப்பு. அன்னன்னைக்கு சேமிக்கிறத அன்னன்னைக்கு சேர்த்து வச்சிடணும். அந்த சேமிக்கிற பணத்தை தான் தினம் தினம் சேமிக்கிற பணம் தான் உங்களை மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு கொண்டு போகும். புரியுங்களா? அதை அதை நம்ம வந்து செலவு பண்ணக்கூடாது. புரியுங்களா? ஆயிரம் சூழ்நிலை வரும். நம்மளோட லட்சியம் என்ன? பணத்தை நம்ம லட்சியம் அடையிறதுக்கு அந்த சிறு சிறு சேமிப்பு மட்டும்தான். இந்த இன்றைக்கி இந்த ஒரு ரூபாய் செலவு பண்ணிட்டா என்னடா, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு மட்டும் இருந்துடக்கூடாது. அந்த ஒரு ரூபா வந்து பல மடங்கு ஆக்கும். அது என்ன சொல்லுவாங்க, அதுதான் சிறு துளி பெருவெள்ளன்னுவாங்க. அது மாதிரி உங்கள் லட்சியத்தை நோக்கி நீங்கள் போ போகிறப்ப போகிறப்பன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா சின்ன சின்ன தொகையாக இருந்தாலும் நீங்கள் சேமிச்சு வைக்கணும். தேவையில்லாத செலவுகள் பண்ணக்கூடாது. தேவையில்லாத தேவையில்லாத இடத்துக்கு போகக்கூடாது. தேவையில்லாத இடம்னா இப்போ மாலுக்கெல்லாம் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆசையை வந்து தூண்டி விட்டுரும். மாலுக்கெல்லாம் போகிறப்ப இதை வாங்கலாமா அதை வாங்கலான்னு சொல்லிட்டு நம்ம என்னமோ கொண்டு போவோம், ஒரே ஒரு பொருள் வாங்கல தான் போவோம். அவங்க என்ன நினச்சிருப்பாங்க, நம்மளோட தேவைகளை அவங்க புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. புரியுதுங்களா? பெரிய பெரிய மாலில் வந்து பெரிய பெரிய கடைகள்லாம் வந்து நம்மளோட ஆசையை தூண்டுறதுக்கு மேலே ஒரு அழகான பொருள், ஒரு நம்மளுக்கு அதாவது நம்ம மனசில் அது தேவையே தேவையில்லைன்னு நினச்சிட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அங்கே போனால் நம்மளுக்கு தேவையான பொருள் முன்னாடியே இருக்கும். ஐயோ இந்த பொருள் நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு தோணும். இது மாதிரி நம்மளோட ஆசையை தூண்டுற தூண்டக்கூடிய பொருளுக்கெல்லாம் அதை வச்சு நம்மகிட்ட இருக்க சேவிங்ஸ் வந்து கம்மியாயிரும் நம்ம லட்சியத்தை அட அடையிற வரைக்கும். புரியுதுங்களா? இது வந்து நம்ம முழு முழுக்க முழுக்க மிடில் கிளாஸ் சம்மந்தப்பட்டவங்களுக்கு மட்டும் தான் சொல்கிறேன். இப்போ ஹை கிளாஸ்க்கும் அது ஒத்து வரும். ஆனால் நம்ம வந்து இந்த மிடில் கிளாஸ் வந்து அந்த ரேஞ்சு நம்ம ஏறுறப்ப சில சில க காரணத்தினால நம்ம சேவிங்ஸ் வந்து குறையிறதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. புரியுதுங்களா? நம்ம சேவிங்ஸு இழக்க இழக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. புரியுதுங்களா? நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நம்ம பூர்த்தி செய்யணும். ஏன்னா நான் வந்து மெயின் வந்து என்னோடய வளர்ச்சிக்கு மெயின் காரணம் அன்னன்னைக்கு சம்பாதிக்கிறது, அன்னன்னைக்கு சேர்த்து வச்சிருவேன். அன் அன்னைக்கு வேலையை ஒழுங்காக நம்ம செஞ்சிடணும். தேவையில்லாத வேலையை செய்யக்கூடாது. புரியுதுங்களா? உடல் பயிற்சி ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? உடல் பயிற்சி ஏன் முக்கியம்னா நம்ம உடல் நல்லா இருந்தால் தான் நம்ம சேமிப்பு பாதுகாக்கப்படும். புரியுதுங்களா? நம்ம உடல் நல்லா நல்லா இருந்தால் சேமிப்புக்கு சேமிப்புக்கே சரிஞ்சு போயிடும். புரியுதுங்களா? நான் சொல்கிறது என்ன புரியுதுங்களா? நம்ம சேமிப்பு நம்ம உடல் நல்லா இல்லைன்னா டாக்டருக்கு அங்கே இங்கே மாத்திரை கீத்திரை வாங்கி நம்ம செலவு வந்து பண்ணிடுவோம். அதனால் முழுக்க முழுக்க நம்ம என்ன பண்ணால் நம்மளோட சேமிப்பை வந்து பலப்படுத்தணும். தேவையில்லாத காரியங்களை செய்யக்கூடாது, புரிஞ்சுங்களா? கெட்ட பழக்கமாக அந்த தீய பழக்கத்துக்கு வெளியே சில பேர் வந்து தீய பக்கம் போக அந்த பக்கம் போகக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து நம்மளை நம்பி நிறைய பேர் இருக்கிறாங்க, நம்மளை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, நம்மளுக்குன்னு ஒரு சமுதாயத்தில் ஒரு மரியாதை இருக்கிறப்ப பட்சத்தில் நான் செஞ்ச தவறுலாம் சிலதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை. அதான் அந்த ஏன்னா மெயினாக வந்து நான் என்ன செஞ்சாலும் சேவிங்ஸ்லாம் நான் கரெக்டாக இருப்பேன், புரியுதுங்களா? அதனால் முழுக்க முழுக்க நீங்கள் வந்து சிறு சேமிப்பு வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். கோல்டு கூட, புரியுதுங்களா? இப்போலாம் பார்த்தீங்கன்னா கோல்டு கூட இப்போ நான் தங்கமயிலில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், நூறுரூவா இருந்தால் போதும் ஒரு கோல்டு. இப்போ இன்றைக்கி ரேஞ்சில் நூறுரூவா இருந்தால் ஒரு அது நூறுரூவாய்க்கு உண்டான கோல்டு வந்து தங்கமயிலில் பண்ணிடலாம். அதில் டிஜிட்டல் கோல்டு சேர்த்து நிறைய விஷயம் இருக்குது. கோல்டுலேயே சின்ன சின்னதாக இது மாதிரி நீங்கள் சேர்த்துட்டு வரலாம். அது ஒரு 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 சமயம் அதிகமாக இருப்ப அதை நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதனால எஸ்பி அக்கௌண்ட் வந்து மெயினாக ஓப்பன் பண்ணணும். அடிப்படையே அதுதான். அன்னன்னைக்கு சேர்க்கறது அன்னன்னைக்கு சேர்த்து வச்சிடணும், புரியுதுங்களா? அதை வச்சு தான் நம்ம எல்லாத்தையும் நம்ம உருவாக்க முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு சேமிப்பு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள், ஓகேங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும்.